லிப்லாக் கிஸ்ஸால ஒரு குடும்பமே பிரிஞ்சு போயிருக்கு. இதில் அவங்க அட்வைஸ் பண்ணுறதை பார்த்தா நடிகர் சங்கம் பில்டிங் கல்வெட்டில் எழுதலாம்னு நடிகை த்ரிஷாவை சரமாரி விளாசியிருக்காரு பத்திரிகையாளர் சேகுவேரா. அப்படி என்ன தான் சொல்லியிருக்காருன்றதை இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துடலாம். த்ரிஷா சொல்லிய கருத்து நல்ல கருத்து தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அறிவுரை கூறும் த்ரிஷா அவர்கள் அதை போகிற போக்கில் தான் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதை அவர் கடைபிடிக்க வேண்டும். இந்த கருத்தை புதிதாக கட்டி வரும் நடிகர் சங்கம் கட்டிடத்தின் கல்வெட்டில் எழுதலாம் என்று சேகுவேரா அடுத்தடுத்த கேள்வியால் த்ரிஷாவிற்கு சரியான பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து பேசியுள்ள சேகுவேரா youtube தளத்திற்கு அளித்துள்ள பேட்டியில், த்ரிஷாவின் இந்த கருத்தை நான் வரவேற்கிறேன். ஏனென்றால் ஒரு குடும்பம் பிரிவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. கணவன் மனைவி இருவரும் பிரிந்துவிட்டால் அதில் பாதிக்கப்படுவது குழந்தைகள் மட்டும்தான். குழந்தைகளுக்கு பெற்றோர் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. பெற்றோர்கள் தங்கள் சுயநலத்திற்காக பிரிந்து செல்வதை பற்றியே நினைக்கக்கூடாது. இது கொஞ்சம் பழைய விஷயமாகவே இருந்தாலும் இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை நீங்கள் உணர்ந்து அனைவரும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து தான் வாழ வேண்டும். அப்போதுதான் குழந்தைகள் நல்லபடியாக வளர்க்க முடியும். திருமணம் செய்து கொண்டு விவாகரத்து பெற்று பிரிவதை விட திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்து விடுவதே மேல் என்று கூறிய trisha, அடுத்த சில நாட்களில் vijay அவர்களின் பிறந்த நாளுக்கு அவர் என்ன செய்தார் தெரியுமா? அவருடன் நெருக்கமாக இருக்கும் போட்டோவை போட்டு லவ் ஃபார் எவர் என்று பதிவிட்டு இருந்தார். இது ஏற்கனவே லிப் கிஸ் காட்சியால் எரிந்து கொண்டு இருந்த தீயில் எண்ணெய் ஊற்றியது போல் ஆகி ஒரு குடும்பமே பிரிந்துவிட்டது. பொதுவெளியில் இப்படி ஒரு போட்டோவை போட்டு அந்த குடும்பத்தையே பிரித்தது நியாயமா என்று சேகுவேரா trisha அவர்களை சரமாரியாக கேள்வி கேட்டுள்ளார். அடுத்தவரின் கணவரின் போட்டோவை போட்டு லவ் ஃபார் எவர் என்று போட்டால் அது எப்படி பார்க்கப்படும்? ஏற்கனவே அவர் பற்றி பல விஷயங்கள் கிசுகிசுக்கப்பட்டு வரும் நிலையில் இப்படி ஒரு போட்டோவை போடலாமா? இதனால் ஒரு குடும்பம் பாதிக்கப்படும் என்று கூடவா இவருக்கு தெரியாது? இப்படிப்பட்ட சில செயலால் தான் சில குடும்பங்கள் பிரிகிறது என்று அவர் பேட்டியை முடித்துக் கொண்டுள்ளார். நன்றி, வணக்கம்.